ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்க போவது வெடிப்புகள், பிளவுகள். இது சாதாரண விஷயந்தான், ஆனால் முத்த விட்டால் சங்கடம்தான். உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை, ஆனால் சித்திரவதை. சில பேருக்கு பார்த்துருப்பீங்க, கையிலெல்லாம் ஒரு வெடிப்பு வெடிப்பாக வெடிப்பு வெடிப்பாக இருக்கும், விரலில் வெடிப்பு வெடிப்பாக இருக்கும். சில பேருக்கு மலத்துவாரத்தில் வெடிப்பு இருக்கும், சில பேருக்கு காலில் வெடிப்பு இருக்கும். இப்படியான வெடிப்புகள் சில பேருக்கு ரொம்ப சங்கடத்தை ஏற்படுத்தும். இந்த நுரையீரலில், அதாவது ஈரலில் கூட வெடிப்பு வரும். அதனால் இந்த வெடிப்புகளை நாம் அசால்ட்டாக விடாமல் அப்பப்போ கவனித்து வந்தால் நன்றாக இருக்கும். சில பேருக்கு உதட்டில் வெடிப்பு இருக்கும். நம்ம உதட்டில் சாயம் போடுவோம், நல்லா அழகாக இருக்குன்ட்டு, அது வெடிப்பை உண்டாக்கிறோம். நமக்கே தெரியாது, நமக்கே தெரியாமல் நிறைய தவறுகள் நம்ம செய்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒவ்வொன்றுக்குமே தனியாக மருந்து இருக்குது. நான் சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. பெரும்பாலும் மருத்துவரை கலந்து ஆலோசித்துக்கோங்க. இதே இது இதே மருந்தை நான் சொல்கிற மருந்துகளை ஆயின்மெண்ட்டாகவும் நீங்கள் செய்யலாம், ஆயின்மெண்ட்டாக வாங்கவும் செய்யலாம், ஜெல் ரூபத்துலேயும் இருக்கும், உள்ளுக்குள்ளேயும் சாப்பிட்லாம். பெரும்பாலும் உள்ளுக்குள்ளே சாப்பிட்டு சுகமாகிறது பூரண சுகமாகும். மேல் பூச்சிலாம் சும்மா ஒரு தற்கால சாந்திக்குத்தான். அதனால் இதுக்கு மேல் பூச்சை விட ஹோமியோபதி மருந்து உள்ளே சாப்பிட்டால் ஆட்டோமேட்டிக்காக அந்த வெடிப்புகள் குறைந்து விடும். இந்த மலத்துவாரத்தில் வெடிப்பு வருது அப்படின்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் வெளியே சொல்ல மாட்டாங்க. அது வெடிப்பு வந்துக்கிட்டு இருக்கும், பிற புண்ணு வந்திருக்கும், பெருசாகி அது பிரச்சனையாக ஆகிக்கிட்டு இருக்கும். அப்போ லேசாக வெடிப்பு வெடிப்பாக வெடி வெடிப்பாக சுற்றி மலத்துவாரத்தை சுற்றி வரும்போதே நீங்கள் கிரேப்பட்டிஸ் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது, அதை வாங்கி உள்ளே சாப்பிட்டாலே போதும், சரியாக போகும். அதுக்கடுத்தாப்புல விரல் நுனியில், நம்ம விரல் நுனியில் அந்த முனி பாகத்தில் வெடிப்பு இருக்கும். அந்த வெடிப்புக்கு பெட்ரோலியம் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது, அதை வாங்கி உள்ளே சாப்பிட்டாச்சுன்னா சரியாகும்.
மழை காலத்தில் சில பேருக்கு இந்த மழை காலத்தில் மட்டும் வெடிப்பு வரும். இந்த மழை காலங்களில் வெடிப்பு வரும், பாத வெடிப்பு. இதுக்கு மெர்கூரியஸ் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. மெர்கூரியஸ் கரோவிஸ். இந்த ஹோமியோபதி மருந்தை ஒன்று ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அதனால் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும். மெர்கூரியஸ் சொலிஸ் வேறு இருக்குது, மெர்கூரியஸ் கரோவிஸ் அப்படிங்கிற மருந்தை உள்ளே சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டோமானால் நம்முடைய உடம்பில் உள்ள வெடிப்புகள் குறையும். இன்னொரு வெடிப்பு இருக்குது, இன்னொரு வெடிப்பு மாதிரி, அதாவது நகத்தை சுற்றி தடியாக வரும். இந்த நகத்தை சுற்றி தடியாக வரும். அதுக்கு அலுமினான்னு ஒரு மருந்து இருக்குது. இந்த நகத்தை சுற்றி தடிப்பாக வரதை நிறைய பேர் கவனிக்க மாட்டாங்க. அதுக்கு அதுக்கு வந்து நீங்கள் இந்த என்ன காரணத்தினால வருதுன்னா, நம்ம அலுமினிய பாத்திரத்திலே பொங்குறதுனால அதனால் உள்ள பாய்சன் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்பட்டு அந்த மாதிரியான தடிப்பு என்ன மருந்து போட்டாலும் கேளாது. நீங்கள் அலுமினாங்கிற மருந்தை சாப்பிட்டா அந்த அலுமினா அலுமினியத்தில் உள்ள பாய்சன் நீங்கும். பிற பெரும்பாலும் அலுமினிய பாத்திரத்தை தவிர்ப்பது நல்லது, மண்பானை நல்லது. இதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகிறோம். அனுபவிக்கிறதுக்கு கொஞ்சம் சங்கடம், ஆனால் அனுபவித்து தான் நல்லா இருக்கும், அவ்வளோதான். ஆகவே நாம் இந்த வெடிப்புக்காக கவலைப்படாமல் எந்த விதமான மேல் பூச்சும் பூசாமல் உள்ளே சாப்பிட்டே சுகமாக்கி விடலாம். பெரும்பாலும் உதட்டுக்கு சாயம் போடாமல் இருப்பது நல்லது. அதற்கு அடுத்தாற்போல் மருதூன்றி வைப்பது நல்லது. இந்த விரல்களில் வெடிப்பு இருக்குன்னா மருதூண்டி வைத்தி வச்சிங்கன்னா அது இயற்கையில் இன்றைக்கி செலவில்லாத வீட்டு முன்னால் கிடக்கும், அதை அரைச்சி மருதூண்டி வைப்பது நல்லது. இப்படி எளிமையான முறையில் நீங்கள் உங்களுடைய வியாதியை சுகமாக்கி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.